அதை பற்றி சொல்ல முடியும்.
2024ல் 6 உலக சாதனை. ஒன்று 400 மீட்டர் தாடியால் இழுத்துருக்கேன். ஆட்கள் கொஞ்சம் பேர் ஏறி இருக்கு. கொஞ்சம் பேர் ஏறுங்க, நீங்கள் டிரைவர் ஏறி இருக்கட்டும்.
டிரைவர் இருந்தா இன்ஜின் வேலை செய்யுது, அவர் சும்மா இருக்கிறாரு.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் குறிப்பாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அவங்களோட காரியாலயத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க ஐயா ஒரு ஆள் வாகனத்தை தன் காதால் இழுக்க போறார். அதான் கைஸ் பார்க்க வந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு இந்த சாதனையை புரிய இருக்கிற. வாங்க கைஸ், வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம்.
எத்தனையாவது தரம் இதோட காதால்?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது. ஒன்று இந்தியாவில் நீங்க எடுத்துருக்கீங்க.
இந்தியாவில் காதால் எடுக்கிறது, இந்தியாவில் தாடியில் எடுத்து 510 மீட்டர்.
மொத்தம் நீங்க போன வருஷம் நினைக்கிறேன் சாவகச்சேரியில தலையால
போன வருஷம் நான் 6 உலக சாதனை செய்தேன்.
அதை பற்றி சொல்ல முடியும்.
2024ல் 6 உலக சாதனை. ஒன்று 400 மீட்டர் தாடியால் எடுத்திருக்கேன். மற்றது ரெண்டாவது வந்து 1.5 கிலோமீட்டர் வந்து 19 நிமிஷம் 48 செகண்டில் எடுத்திருக்கேன். மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் எடுத்திருக்கிறேன் 1 கிலோமீட்டர் தாடியால் 500 மீட்டரும் 500 மீட்டர் தலைமுடியாலையும் எடுத்திருக்கேன். நாலாவது சாதனை வந்து இங்கே இதில் செய்திருக்கேன், இங்கே முத்தவழி டிராக்டர் எடுத்திருக்கேன். 2750 கிலோ இட உள்ள டிராக்டர் எடுத்திருக்கேன். அடுத்தது இந்தியாவில் எடுத்திருக்கிறேன் தாடியால் 510 மீட்டர் 15 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன். இந்த நட்சத்திர மாடல் எடுத்திருக்கிறேன் காதால் 50 மீட்டர். அது நிமிஷம் கணக்கு தெரியல.
உங்களுடைய பேரை எப்படி கூப்பிடுவாங்க? உங்களை எல்லாரும்
ஏன்னா திருச்செல்வம் தான். திருச்செல்வம் மட்டும்.
உங்களுடைய இடம்
எங்களோட சொந்த இடம் தையிட்டி. அதை நான் மட்டும் இப்போ மறி பண்ணியிருக்கேன்.
ஐயா எத்தனை வயசு?
60.
60 வயசுல பாருங்க.
எத்தனை வயதுல ஆரம்பிச்சீங்களா இப்ப எடுக்கிறேன்?
இது இப்போ 10-15 வருஷமாக செய்து கொண்டிருக்கேன். நான் இதுக்கு முன்னுக்கு நிறைய சாதனை செய்துட்டேன். டிப்பர் எழுதிருக்கேன் தலைமுடியில் வேண்டி 1000 டிப்பர் கணக்காக டிப்பர் எழுதிருக்கிறேன். மற்றது டிராக்டர் எழுதிருக்கேன். 60 டிராக்டர் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
நெஞ்சில ஏத்துனீங்களா?
ஓ, மற்ற 2 டிராக்டரை ஏற்றி 2 பெரிய சில்ல நடுவில் நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருந்துருக்கேன். அப்படி நிறைய நிறைய தரம் இழுத்தது கூடுதலாக இருந்திருக்கு.
உடல் பாதிப்பு ஒன்றும் தெரியல உங்களுக்கு?
இல்லை இல்லை, இது வரைக்கும் இல்லை. 2017, 18 எல்லாம் போமோ ஆரோக்கியமாக இருக்கிறனுடைய தான் இப்போ இந்த வாகனத்தை இழுக்கிறதுக்கு முன் வந்துருக்கு.
ஆரோக்கியமா இருக்கிறீங்க?
ஐயா, இதெல்லாம் நீங்க தானே கண்டுபிடிச்சது?
ஆமாம்.
காதை அழுக்கிறதுக்காக நீங்களே செய்திருக்கிறீங்க.
நானா செட்டப் பண்ணி. ஓ.
வேற யாரும் இதே மாதிரி செய்து நீங்க அந்த மோட்டிவேஷன் சொல்லுவாங்க, அதை பார்த்து செய்யற மாதிரி உங்களோட யார் உங்களுக்கு முன்னோடி யார்?
அப்படி இல்லை. இது எந்த முன்னோடி ஒரு இல்லை.
நீங்கள் தான் உங்களுக்கு காலையிலேயே சொன்னாங்க, உங்களை பார்த்தா ஒரு எனர்ஜி வருதாங்க இல்ல? 60 வயசுலயே நீங்க இப்படி பண்ணும் பொழுது உங்களை பார்க்க எங்களுக்கு ஒரு இளைஞர்களா இருக்க எனர்ஜி வருது.
ஐயா நம்ம முகத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு.
யோகா செய்யறீங்களா? யோகாசனம்.
ஐயோ, இல்லை, ப்ராக்டிஸ் இருக்குது. நம்ம வந்து ஓடி ஜிம்மு.
தேஜஸ் தெரியுது முகத்துல, தேஜஸ்.
ஆ,
ஐயா, என்னென்ன உணவுகள் சாப்பிடுவீங்க?
உணவு சும்மா சாதாரண சாப்பாடு தான், ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
இப்ப நீங்க இப்படி ஒரு பாரத்தை வந்து இழுக்க முதல் என்ன யோசிப்பீங்க?
ஓ, ஒன்றும்
எம்டியா இருக்கும் உங்களோட மூளை
நார்மலாக நார்மலாக.
பயம் அப்படி ஒண்ணு
சரி சரி, பயந்தால் இதுகள் செய்யலாம்.
இப்ப காதால்
மற்றது 400 என்ன 400ல 700 நாகத்துக்கு மேலே பிடிச்சிருக்கேன்.
கையால நாகத்தை பிடிச்சிருக்கு.
கையால் பிடிச்சிருக்கேன். 700க்கு மேற்பட்ட நாகத்தை பிடிச்சிருக்கேன் மிளகால. இப்போ போன உடனே பிடிச்சேன். நான் ஒரு வீட்டுக்கு நான் வந்து என்னை கூட்டி கொண்டு பிடிச்சேன். நான் வீடியோ இருக்குதல்ல.
இப்ப இழுக்கிறத மாதிரி பிராக்டிஸ் பண்ணுவீங்களா ஐயா? என்ன மாதிரி
ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் முடைக்கிற தயார் பண்ணி பார்க்குறது என்ன மாதிரி செய்யலாமோ இப்படி வர்றா எல்லாம் எனக்கு கட்டி கட்டி உதவி செய்யும்.
மகனா?
ஐயா நம்ம வந்து தயார்படுத்தி எவ்வளவு நேரம் ஆகும் இதை நீங்க கட்டி தயார்படுத்துறது?
ஒரு 10 நிமிஷம்.
உங்களோட சோழன் உலக புத்தகத்துல உங்களுடைய சாதனை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எனக்கு 5
வேற என்னென்ன புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு?
சோழன்.
சோழன் பொங்கல் நாள், பொங்கல் நாள் என்றாலே நீங்கள் தான் ஐயா. ஒன்று யாழ்ப்பாணத்துல பட்ட திருவிழா, அடுத்தது நீங்க. ஒவ்வொரு பொங்கலுக்கும் ஐயா வந்து ஒரு ஒரு சாதனையை வந்து செய்வார்.
ஏதோ ஒன்று செய்யும்.
இந்த வருஷம் இந்த சாதனையை வந்து செய்ய போறார்.
ஆட்கள் கொஞ்சம் பேர் ஏறி கொஞ்சம் பேர்
டிரைவர் இருந்தா இன்ஜின் வேலை செய்யுது, அவர் சும்மா அழுக்கிறாருன்னு டிரைவர்.
ஐயா இழுக்க வலிக்கிட்டார் பாருங்க. ஐயா காதால் இழுத்து கொண்டிருக்கிறார். இந்த வாகனத்தை ஐயா இழுத்து கொண்டிருக்கிறார். இதை பார்க்கும்போது தெரியும் பாருங்க, காதால ஒரு வாகனம் இழுக்கிறான்னு சொல்றது ஒரு சின்ன வேலை இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு தன் காதால் இழுத்து கொண்டிருக்கிறார் சொல்லி பாருங்க. ஐயா இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சாதனைகளை செய்திருக்கிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது பாத்தீங்கன்னா தைப்பூசத்தை முன்னிட்டு பாத்தீங்கன்னா ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அவங்க அந்த காரியாலயத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
நிறைய பேர் ஐயாக்கு ஆதரவு கொடுக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏத்தம். இந்த ஏத்தத்துலையும் பார்த்தீங்கன்னா இழுக்கிற சாதாரண விடயம் இல்லை. பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டிருக்கேன் சொல்லி. நான் தான் சொல்றேன் கஷ்டப்பட்டு இழுக்கிறேன் சொல்லி. ஆனால் முகத்துல சின்ன ஒரு சலசலப்புன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு நிறைஞ்சிருக்காங்க சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா வந்த வழியில் ஒரு அண்ணா விழுந்துட்டார். நல்லா ரெயின் ஒன்றும் வரையில இந்த நேரத்தில்.